السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم. عن علي رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا كانت ليلة النصف من شعبان فقوموا ليلها وصوموا يومها، فإن الله ينزل فيها لغروب الشمس إلى سماء الدنيا فيقول: ألا من مستغفر فأغفر له، ألا من مسترزق فأرزقه، ألا مبتلا فأعافي، ألا كذا ألا كذا حتى يطلع الفجر، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் புனித ஷாபான் மாதத்தை அடைந்து அதில் புனிதமிக்க இரவான பராஅத்துடைய இரவு என்று சொல்லப்படுகிற ஹதீசுகளில் லைலத்து நிஸ்ஃபி ஷாபான், ஷாபானுடைய பாதி இரவு என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளமிட்டு சொன்ன பராஅத்துடைய இரவை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். எந்த அமலாக இருந்தாலும் அந்த அமலை அது என்ன என்பதை உணர்ந்து புரிந்து நாம் செய்கிற அமல் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நம்மை படைத்த நம்மை பரிபாலித்துக் கொண்டிருக்கிற அல்லாஹுக்கும் பிடித்தமான உவப்பமான அமல்தான் என்பதை முழுமையாக உணர்ந்த பிறகு செய்யப்படுகிற அமல் பிரயோஜனமான அமலாக, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான அமலாக, நாம் பிரியத்தோடு செய்கிற அமலாக அது மாறும். இந்த அடிப்படையில் இந்த புனிதமான ஷாபானுடைய பாதி இரவு குறித்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக அதனுடைய பரக்கத்துகளையும் அது நமக்கு தருகிற இஸ்திக்ஃபார் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். பொதுவாக நாம் இந்த நாளில் மூன்று அமல்களை, மூன்று விஷயங்களை குறிப்பாக செய்து வருகிறோம். ஒன்று, துஆ செய்கிறோம், யாசின் ஓதி துஆ செய்வோம். இரண்டாவதாக கபிரிஸ்தானுக்கு போய் ஜியாரத்து செய்வோம். மூன்றாவதாக அன்றைய பகலில் நோன்பு வைப்போம். இந்த மூன்று விஷயங்கள், இந்த மூன்று அமல்களை நாம் தொன்று தொட்டு செய்து வருகிறோம். இது குறித்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வழிகாட்டுகிறார்கள்? அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹம்சத்து அவ்காத்தின் லா யுரத்து ஃபீஹின்ன துஆ. சில ஹதீஸ்களில் ஹம்சு லயாலின் ஐந்து நேரங்கள் என்று இங்கேயும், வேறு சில ஹதீஸ்களில் ஐந்து இரவுகள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து நேரங்களில் ஐந்து இரவுகளில் கேட்கப்படுகிற துஆவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மறுப்பதில்லை. அந்த துஆக்கள் மறுக்கப்படுவதில்லை, அது அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அது துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படுவதற்குண்டான இரவுகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அதை வரிசைப்படுத்துகிற போது லைலத்துல் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய இரவு, வியாழன் பின்னேரம் வெள்ளி இரவு, வியாழன் மக்ரிபில் இருந்து வெள்ளி வரைக்கும் உண்டான அந்த இரவு, சுபுஹு வரைக்கும் உண்டான இரவு, வெள்ளிக்கிழமைக்குண்டான அந்த இரவு, வெள்ளி இரவில், வெள்ளிக்கிழமை இரவில் செய்யப்படுகிற துஆவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மறுப்பதில்லை, அது மறுக்கப்படுவதில்லை, அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. வலைலத்துல் அஷ்ரி மினல் முஹர்ரம், முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாம் நாள் ஆஷூரா நாள் என்று சொல்லப்படுகிற அந்த ஆஷூரா நாள் இரவில் அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படுகிற துஆவையும் அல்லாஹ் மறுப்பதில்லை, அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார். மூன்றாவதாக வலைலத்து நிஸ்பி மின் ஷாபான், ஷாபானுடைய பாதி இரவில், பதினைந்தாம் இரவில், அதான் நம்ம லைலத்துல் பராஅத், பராஅத் இரவு என்று சொல்கிறோமே, அந்த பராஅத்துடைய இரவில் செய்யப்படுகிற துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், அது மறுக்கப்படுவதில்லை. நான்கு ஐந்து லைலத்தா அல் ஈதைனி, ஈதினுடைய பெருநாளுடைய முந்திய இரவு, ரெண்டு ரெண்டு இரவுகள், பிறை பார்த்த உடனே ஈதுல் ஃபித்ர், பிறை பார்த்த உடனே பெருநாள் முடிவு பண்றோம்ல, அந்த மக்ரிபில் இருந்து ஃபஜ்ர் வரைக்கும். அதே போல துல்ஹஜ்ஜினுடைய பத்தாம் இரவு பெருநாள் அன்று அந்த மக்ரிபில் இருந்து ஃபஜ்ர் வரை, இந்த ஐந்து இரவுகளை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லி இந்த ஐந்து இரவுகளில் செய்யப்படுகிற துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அது மறுக்கப்படுவதில்லை என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ். அப்ப இந்த லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷாபான் நம்மை மடை மாற்றுவதற்காக, நம்மை குழப்புவதற்காக லைலத்துல் பராத் என்கிற வார்த்தையே ஹதீஸில் கிடையாது, குர்ஆன்ல கிடையாதுன்னா அதை எவ்வளவு சொல்லி சொல்லி ஓஞ்சு போயாச்சு. நம்ம அப்படி யோசிக்க கூடாது, இது இல்லாம இருந்துட்டு போட்டோம், பிரச்சனை இல்லை. என்ன இருக்குன்னு கேட்கணும். லைலத்துல் பராத்னு ஒரு வார்த்தையே ஹதீஸ்ல இல்ல, சரி என்ன இருக்கு? நிஸ்ஃபு மின் ஷாபான், ஷாபானுடைய பாதி இரவுன்றது இருக்கா இல்லையா? ஹதீஸ்களில் இது குறித்த விசேஷமான அறிவிப்புகள் இடம்பெற்றிருக்கா இல்லையா? இடம்பெற்றிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட புகாரியிலே, புகாரியுடைய கிரந்தத்திலேயே இதற்கென்று ஒரு தனி பாபுன்னு சொல்லுவாங்க, ஒரு தனி அட்டவணையை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நியமிச்சிருக்கிறார். அதுல வந்து கியாமு லைலத்தி நிஸ்ஃபி மின் ஷாபான், ஷாபானுடைய பாதி இரவின் வணக்கம் என்று ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்ப ஷாபானுடைய பாதி இரவுக்கென்று அந்த லைலத்துல் பராஅத் என்று சொல்லுகிற அந்த பராஅத் இரவுக்கென்று விசேஷமான தன்மைகள் உண்டு, விசேஷமான நாள் அது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதிலேயும் நாம் செய்வது அல்லாஹ்வுக்கோ ரசூலுக்கோ பிடித்தமான எந்த காரியத்தையும் செய்யல, அல்லாஹ்ட்ட துஆ செய்யறோம், யா அல்லாஹ் எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரு. எல்லா நாளும் கேட்பது எப்படி கூடுமோ அதே போல அன்னைக்கு நைட்ல மட்டும் கூடாதுன்னு ஏதாவது பிரத்யேகமான ஹதீஸ் இருக்கா? எப்ப வேணாலும் நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க, தப்பு கிடையாது. ஆனா பராத் அன்னைக்கு மக்ரிப்ல செய்யக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது ஒரு தஈஃபான ஒரு ஹதீஸாவது ஏதாவது ஒரு தடை இருக்கா? கண்டிப்பா இல்லை, யாருமே அப்படி சொல்ல முடியாது. துஆ செய்வதற்குண்டான நேரத்துக்கே தடை இல்லை. தொழுகைக்காவது தடைக்குன்னு ஒரு நேரம் இருக்கு. இந்த நேரத்துல சூரிய உதய நேரத்தில் தொழக்கூடாது, சூரியன் உச்சியில தொழக்கூடாது, சூரியன் மறைவுல தொழக்கூடாதுன்னு மூணு நேரங்கள் தொழக்கூடாத நேரங்கள் இருக்கு. துஆ செய்யக்கூடாத நேரம்னு ஏதாச்சும் ஒரு நேரம் இருக்கா?
எந்த நேரமும் கிடையாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் துஆ செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட நேரம். மார்க்கத்துல இந்த நேரத்தில் துஆ செய்யக்கூடாது என்று எந்த நேரமும் கிடையாது. எந்த நேரத்தில் தொழக்கூடாதோ அந்த நேரத்துல கூட துஆ செய்யலாம். எந்த நேரத்தில் தொழுகை இல்லையோ, பெண்களுக்கு கூட மாதவிடாய் காலங்களில் தொழுகை இல்லை தானே, தொழ மாட்டாங்கல்ல, அந்த நாட்கள்ல கூட அந்த நேரத்துல கூட அவர்கள் துஆ செய்யலாம், தாராளமா துஆ செய்யலாம். மார்க்கம் தடை தடுக்கல, மார்க்கம் அனுமதிக்குது. அப்ப துஆவுக்கு தடை செய்யப்பட்ட நேரம்னு ஒரு நேரமே இல்லை. எல்லா நேரமும் துஆவுக்கு அனுமதிக்கப்பட்ட நேரம். அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் செய்கிற துஆ என்பது மட்டுமல்ல, அது பிரியமான நாளும் கூட பிரியமான நேரமும் கூட. அந்த நேரத்தில் செய்யப்படுகிற துஆ ஒப்புக்கொள்ளப்படுகிற துஆவாக இருக்கலாம் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். எனவே அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளுக்காக, நம்முடைய தேவைகளுக்காக துஆ செய்யலாம். வழமையாக இருக்கிற மூணு யாசின் ஓதி துஆ செய்யறது, அதை நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவையும் உணர்த்திக்கிட்டே தான் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ மூன்று விஷயத்தை குறிப்பிட்டு சொல்கிறார்கள். அலாமி முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிரலா, அலாமி முஸ்தர்சிகின் ஃபஅர்சுகா, அலாமி முப்தலன் ஃபஆஃபி. அலா கதா அலா கதா, இந்த மூணை மட்டும் அல்லாஹ் கேட்கல, இது அல்லாம இது போன்று இது போன்று இது போன்று அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, அப்ப அல்லாஹ் கேட்கிறான் அந்த இரவுல, உனக்கு குழந்தை பாக்கியம் தரவா அப்படின்னு கேட்கிறான். ஒருத்தர் கவ கஷ்டப்படுறாரா, வியாபாரத்துல நொடிஞ்சு போய் இருக்கிறாரா, அவர்கிட்ட அல்லாஹ் கேட்கிறான், உன்னுடைய வியாபாரத்தில் பரக்கத்தை செய்யவா என்று அல்லாஹ்வுடைய கேள்வி அது. அல்லாஹ் கேட்கிறான். அதான் அந்த அலா கதா அலா கதா இப்படி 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 கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஹத்தா யத்லு அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகும் வரை அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். என்ன வேணும்னு அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் கேட்டும் எனக்கு ஒண்ணும் தேவையில்ல போ, நான் இன்னைக்கு லைலத்துல் பரா பராத்திரவுன்னு எல்லாரும் கொண்டாடுறாங்க, பராத்திரவுன்னு துவா செய்யறாங்க, அதனால நான் துவா செய்ய மாட்டேன், இன்னைக்கு நான் துவா செய்ய மாட்டேன், என் தேவையெல்லாம் நான் நாளைக்கு கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் போனா அவனுக்கு நஷ்டமா அல்லாஹ்க்கு நஷ்டமா? அல்லாஹ் வந்து கேட்கிறான் உனக்கு என்ன வேணும்னு, நான் எனக்கு ஒண்ணும் வேணாம், நான் துவா செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒருத்தன் கையை பிரடி பின்னாடி கட்டிக்குவேன், நான் இன்னைக்கு கையை தூக்க மாட்டேன், துவாவே செய்ய மாட்டேன் அப்படின்னு இருந்தா இருந்துட்டு போட்டு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பான். அல்ஹம்துலில்லாஹ். போ, யார் செய்யறோமோ செய்யறவங்களுக்கு எந்த தப்பும் இல்லை. இது மார்க்கம் அனுமதித்த, மார்க்கம் வழிகாட்டுகிற நிலைதானே தவிர மார்க்கம் எந்த சந்தர்ப்பத்திலேயும் எந்த நிலையிலேயும் இன்னைக்கு நீங்க துவா செய்யாதீங்கன்னு எந்த நிலையிலும் குர்ஆனோ ஹதீஸோ எங்கேயுமே சொல்லல.
அதே போலத்தான் இரண்டாவது காரியமாக நாம் செய்யப்படக்கூடிய ஜியார். ஜியாராவில் கூட நம்ம கபருடைய ஜியாரத்துக்காக போகக்கூடிய அந்த நிலையில் கூட கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, சில சந்தர்ப்பங்கள்ல ஆரம்பத்துல முஸ்லிமுடைய தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸ், புரைதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குன்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர் ஃபஸூருஹா. உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலகட்டத்துல இஸ்லாத்துக்கு முதல் முதல்ல வந்தவங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் மார்க்கத்தை பத்தி தெரியாம இருந்தவங்க. அதனால அவங்கள்ட்ட சிலை வணக்கங்களும் மற்ற வணக்கங்களும் அதிகமாகவே இருந்தது. அப்ப அவங்க கபரு ஜியாரத் என்பதை, கபர்ல போய் ஜியாரத் செய்வதை, அவங்களுக்காக துஆ செய்வதை, இதை எல்லாமே அவங்க மோசமாக செய்து கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தும் வைத்திருந்தார்கள், போகக்கூடாதுன்னு. முஸ்லிமுடைய தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குன்து நஹைத்துக்கும் ஜியாரத்துல் குபூர், ஏற்கனவே நான் கபர் ஜியாரத்தை, கபருக்கு ஜியாரத் செய்வதை நான் தடுத்திருந்தேன். ஃபஸூருஹா, இப்ப நீங்க தாராளமா கபர் ஜியாரத் போலாம். ஏன்? இப்ப நீங்க பக்குவப்பட்டுட்டீங்க, இப்ப நீங்க பக்குவப்பட்டாச்சு. முந்தைய காலத்துல போனாலே அவங்கள நீங்க தெய்வமா நினைச்சிட்டு இருந்தீங்க, இப்ப இல்ல, அவங்க மௌத்தா போனவங்க என்கிற நினைப்பு உங்களுக்கு இருக்கு. எனவே இப்ப நீங்க ஜியாரத் செய்யுங்க. செய்யுங்கன்னு சொன்னது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், எப்படி செய்ய வேண்டும் என்பதை வழிகாட்டினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அதே முஸ்லிமுடைய தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காவது ஹதீஸில், குல்லமா கான லைலத்தஹா மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்ருஜு மின் ஆகிரில் லைல் இலல் பக்கி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக வைத்திருந்தார்கள், எனக்கு எப்பெல்லாம் என் வீட்டுக்கு வர்றாங்களோ அப்பெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னத்துல் பக்கீக்கு போவாங்க. மஸ்ஜித் நபவியில தான் ஆயிஷா அம்மாவுடைய வீடும் இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியா இரவு நேரங்களில் ஜன்னத்துல் பக்கீக்கு போவாங்க. போய் அங்க போய் துஆ செய்வாங்க. எப்படி? அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முஃமினீன், முஃமின்களுடைய வீட்டில் வசிக்கக்கூடியவர்களே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சலாமத் உண்டாகட்டுமாக என்று சலாம் சொல்வார்கள். ஒய்யாக்கும் மா துஅதூன கதன் முஅஜ்ஜலூன், அல்லாஹ் எதை வாக்குறுதி அளித்தானோ அதை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள், இன்ஷா அல்லாஹ் விரைவில் நாங்கள் வரப்போறோம். இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் அல்லாஹும் மக்ஃபிர் லி அஹ்லில் பக்கீ. யா அல்லாஹ், இந்த பக்கீயில், இந்த கபிர்ஸ்தானில் அடங்கப்பட்டிருக்கிற அடங்கப்பட்டிருப்பவர்களுக்காக அவர்களுடைய பாவங்களை ரப்பே நீ மன்னிப்பாயாக என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள்.
அதே புரைதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க, யுஅல்லிமுஹும் இதா ஹரஜு இலல் மகாபிரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்தார்கள். நீங்க கபருக்கு போங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க போய் இந்த துஆவை ஓதுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கற்றுத் தந்தார்கள். முஸ்லிமுடைய தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு என்ன கற்றுத் தந்தார்கள்? இதா ஹரஜு இலல் மகாபிரி, நீங்கள் கபருஸ்தானுக்கு போய் ஐ யகூல காயிலஹும், நீங்க அங்க போய் ஓதணும், அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன், முஃமின்களும் முஸ்லிம்களும் நிறைந்திருக்கிற உங்களுக்கு மீது அல்லாஹ்வுடைய சலாமத் உண்டாகட்டுமாக. வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாங்களும் ஒரு நாள் வரத்தான் போறோம். அஸ்அலுல்லாஹ லனா வலக்கும் அல் ஆஃபியா, உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறோம் என்று நீங்கள் அவர்களுக்காக துஆ செய்யுங்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ரிவாயத்துல திர்மிதியினுடைய ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்றாவது ஹதீஸ், அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, மர்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி கபூரின் பில் மதீனா, மதீனாவுடைய கபர்களுக்கு அருகில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. ஃபஅக்பல அலைஹிம் பிவஜிஹிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியாக போன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்ஸ்தான் இருக்கிற இடம் பக்கமாக திரும்பினார்கள். கபர்ஸ்தான் பக்கமாக திரும்பி பார்த்தார்கள், கபர்ஸ்தானை முன்னோக்கினார்கள். முன்னோக்கி ஃபகால அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், கபர்வாசிகளே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சலாமத் உண்டாகட்டுமாக. யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், உங்களுக்காக வேண்டியும் நமக்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறேன். அன்தும் சலஃபுனா வ நஹ்னு பில் அஸர், நீங்கள் எங்களை முந்திக் கொண்டீர்கள், நாங்கள் உங்களை பின்துயர்ந்து வரவிருக்கிறோம் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். துஆ ஒப்புக்கொள்ளப்படுகிற இரவு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தி நமக்கு தந்திருக்கிறாங்க. அந்த அடையாளப்படுத்தி தந்த நாள்ல நாம நமக்காக வேண்டி துஆ செய்றோம், நம்முடைய உறவுகளுக்காக துஆ செய்றோம், நம்முடைய இஸ்லாமிய மக்களுக்காக, வாழுகிற மக்களுக்காக நாம் துஆ செய்கிறோம். அதே போல நம்மை விட்டும் பிரிந்த நம்முடைய உறவுகளுக்காக, பெத்தவங்களுக்காக, மற்றவர்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் அந்த புனிதமான நாளில் கையேந்தி, ரப்பே மகஃபிரத்தை தரவிருக்கிற இந்த நாளில், யா அல்லாஹ் நீ பாவ மன்னிப்பை தருகிற இந்த நாளில் எங்களுடைய முன்னோர் தான் எங்க அத்தா மௌத்தா போயிட்டாரு, அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்க அம்மா மௌத்தாயிட்டாங்க, கபர்ல அடங்கப்பட்டிருக்கிறாங்க, ரப்பே இவங்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று ஒவ்வொருவருக்காக வேண்டியும் நாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிற ஒரு வளமையை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டி தந்தாங்க. வருஷத்துல ஒரு நாளாவது சில பேர் போய்கிட்டு இருக்கிறாங்க. நான் அடிக்கடி சொல்றது, மௌத்தா போனதோட அத்தாவை மறந்துடுவோம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. சொத்து இருந்தா சொத்து நமக்கு வந்து சேர்ற வரைக்கும் தான் அத்தா அத்தா அத்தா. சொத்து என்னை கையில வச்சா அதோட முடிஞ்சு போச்சு, அத்தாவும் இல்ல அம்மாவும் இல்ல.
சில பேருக்கு அத்தா கபிரிஸ்தான் எங்க இருக்குன்னு கூட தெரியாது, எங்க அடக்கப்பட்டாரு கூட. அந்த கபிரிஸ்தான்ல தான் அடங்குனாங்க, அந்த மரத்துக்கு பக்கத்துல. ஆனா இப்ப அந்த அடையாளமே இல்லை, எங்க போச்சோ தெரியல, என்னைக்காச்சும் போய் வந்திருந்தா தானே தெரியும். அத்தா அடங்கப்பட்ட இடம் கூட தெரியல. அம்மா அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்தாங்களே, அம்மாவை கொண்டு போய் அடக்கம் பண்ணமே, அடக்கம் பண்ணதோட நம்முடைய வேலை எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்படி மார்க்கம் சொல்லிச்சா? நீங்க அடக்கம் பண்ணி அங்க நின்று பயான் பேசுங்க, ஆஹ் மௌத்தா போயிட்டாங்க அவ்வளவுதான் அல்ஹம்துலில்லாஹ், இனி அவங்களை நினைச்சு யாரும் அழுவாதீங்க, இனி நாம ஒழுங்கா இருந்துக்கணும் அப்படின்னு பயான் பண்ணிட்டு வர்றதோட நம்மளுடைய வேலை முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் அத்தாவுக்கு அம்மாவுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு மார்க்கம் எங்கேயாவது சொல்லிச்சா? நாம இங்க குர்ஆன் ஓதுனா நம்முடைய அத்தா அம்மாவுடைய வேதனை லேசாக்கப்படும்னு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. நல்ல புள்ளைய நீங்க விட்டுட்டு போனா அது உங்களுடைய சதக்கத்துல் ஜாரியா, அந்த புள்ள தொழுது கொண்டிருக்கும் காலமெல்லாம் உங்களுக்கு வேதனை மன்னிக்கப்படும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே. அந்த நல்ல புள்ள நீங்க விட்டுட்டு போற சொத்து, அந்த புள்ள நல்லமல்கள் செய்கிற வர, அந்த குழந்தை உங்களுடைய மகன் உங்களுடைய மகள் நல்லமல்கள் செய்ய செய்ய அதனுடைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கபர்ல பிரயோஜனமாக வரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. உறவு முறிஞ்சு போச்சா? இல்லையே. உறவு முறிஞ்சா அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்க கூடாது. நாளை மறுமையில எல்லாரும் யா நப்சி யா நப்சின்னு சொல்லும் போது அத்தா அம்மா யாருமே பக்கத்துல வர மாட்டாங்க. அப்ப அத்தா அம்மா உறவு அப்பவும் இருக்கு. அத்தா அத்தா தான், மூத்தா போனதோட அத்தா இல்லைன்னு ஆகல. அம்மா அம்மா தான், சொத்தை பங்கு வச்சதோட அம்மாக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஆகல. அப்ப இறந்து போனவர்களுக்காக வருஷத்துல ஒரு நாளாவது அவங்கள போய் பார்த்து அவங்க இடத்துல நின்று அவங்களுக்காக யாரெல்லாம் யாரு துவா செஞ்சாலும் உறவுகளும் பெத்தவங்களும் பிள்ளைகளும் அவங்களுக்காக செய்யற துவா மாதிரி யாரும் செய்ய முடியாதுன்னு நம்ம தானே சொல்றோம். இந்த அஜர்த்து செய்யற துவாவை விட எங்க அத்தாவுக்கு எங்க அம்மாவுக்கு நான் செய்யற துவா பிரத்யேகமான உண்மைதான், யதார்த்தமானதுதான். நமக்கு அவங்கள பத்தி அவங்களுடைய விஷயங்கள் பத்தி தெரியாது. ஒரு பிள்ளைக்கு தான் அத்தாவை பத்தி நல்லா தெரியும், அம்மாவை பத்தி நல்லா தெரியும், அவங்க செஞ்ச தவறுகளும் அவங்க செஞ்ச நலவுகளும் நல்ல தெரியும். அவங்களுக்காக ஒரு புள்ள உண்மையிலேயே இறந்து போன அத்தாவுக்காக அம்மாவுக்காக அல்லாட்ட கையேந்தி துவா செய்கிற போது அந்த துவாவுக்கு பவர் இருக்கு கண்டிப்பா. வருஷத்துல ஒரு நாளாவது செஞ்ச கூட்டத்தை செய்யவே வேணாம்னு ஒதுக்கி வச்சுட்டா எப்படி? அதனால கபர்ஸ்தானுடைய ஜியாரத்தை மார்க்கம் எங்கேயும் தடுக்கல, தாராளமாக துவா செய்ய சொல்கிறது. மூணாவதாக நாம் செய்கிறது அந்த நாளினுடைய நோன்பு. இதுக்கு திருமிதியினுடைய ஒரு ரிவாயத், திருமிதியினுடைய ஆறாயிர அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இதா பக்கிய நிஸ்ஃபும் மின் ஷாபான் ஃபலா தசூமு. இதுவும் அதே வார்த்தை தான், ஷாபானுடைய பாதி இரவு, நிஸ்வானுடைய ஷாபானுடைய பாதி இரவு வந்து விட்டால் நீங்கள் நோன்பு நோக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. சஹீஹான ஹதீஸ் இருக்கு, உண்மையிலே இருக்கு. ஆனா இந்த ஹதீஸுக்கு கீழே அதே திர்மிதி இமாம், இந்த ஹதீஸ எந்த இமாம் பதிவு செய்யறாரோ திர்மிதி இமாம், அந்த திர்மிதி இமாம் சொல்றாங்க, மானா ஹாதல் ஹதீஸி இந்த பாலி அஹ்லில் இல்ம் ஐயக்கூன ரஜுலு முஃபத்திரன் ஃபைதா பக்கிய மின் ஷாபான் ஷைஉன் உஹித ஃபீ ஸௌமி லஹால ஷஹரு ரமலான்.
ஷாபானுடைய பாதி இரவு வந்து விட்டால் நோன்பு நோக்காதீர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அந்த ஹதீஸினுடைய மீனிங் என்ன அப்படின்னா, பதினஞ்சிலிருந்து மீதி பதினஞ்சு நாள் நோன்பே வைக்க கூடாது என்கிற அர்த்தம் அல்ல. ஒருத்தர் ஷாபானுடைய ஆரம்பத்திலிருந்து நோன்பே வைக்காம இருக்கிறான், வைக்காம இருக்கிறவன் ஷாபானுடைய கடைசியில மட்டும் வீம்புக்காக நோன்பு வைக்கிறான். ரொம்ப பேர் அப்படித்தானே செய்யறாங்க. அவர் போல தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா நம்ம தெரியலன்னு சொல்லணும். அது தெரியலையே தெரிஞ்சது அதெல்லாம் வேற. நாங்கள் பிறை காணவில்லை. நீங்க எத்தனை பேருப்பா? ஊர்ல எத்தனை பேர் இருக்கிறீங்க? இந்த ஊர்ல ஒரு பத்து பேர் இருக்கும், அங்க ஒரு அஞ்சு பேர் இருக்கும், இன்னொரு இடத்துல ரெண்டு பேர் இருக்கும், சில இடத்துல ஆளே இல்லை. பின்ன நாங்கள் தமிழகத்தில் எங்கும் தெரியவில்லைன்னு எப்படி அறிவிக்க முடியும்? உங்களுக்கு ஆளே இல்லையே, பத்து பேர் தானே மொத்தமே. ஒவ்வொரு ஜமாத்தும் தனித்தனியா நாங்கள் பிறை காணவில்லை, நாங்கள் நீ ஓப்பனா எழுது, நாங்க பத்து பேர் பிறை பார்க்கல அப்படின்னு சொல்லு. அப்படித்தானே சொல்லணும். முஸ்லிம்கள் பிறை பார்க்கலன்னு சொல்லக்கூடாதுல்ல. மொத்தமே பத்து பேர் தானே இருக்கும் இயக்கத்துக்கு. ஒரு இயக்கத்துல மொத்தமே பத்து பேர் தான். அந்த பத்து பேரு ஒரு லெட்டர் பேர்ல நாங்கள் பிறை பார்க்கவில்லைன்னா இஸ்லாமியர்களே பிறை பார்க்கலன்னு ஆயிடுமா? யார்கிட்ட போய் கேட்ட? எங்க பிறை தகவல் கேட்ட? பிறை தகவலை இப்போ வம்புக்கு வீம்புக்கு செய்யணும்னு செய்யறவன் வேணும்னே இன்னைக்கு ரமலான் இல்ல அதனால நான் நோன்பு வைக்க கூடாது, இன்னைக்கு பெற தெரிஞ்சிருச்சு அதனால நான் நீங்க எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு ரமலானுடைய இது வைக்கிறீங்க. இந்த வேணுமென்றே செய்யறவனுக்கு ஸல்லல்லாஹு சொன்னாங்க செய்யக்கூடாது. இல்லைன்னா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல் என்ன தெரியுமா? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸூமு ஹத்தா நகூலு லா யுஃப்திர் ஃபமா ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹர் இல்லா ரமலான். புகாரியினுடைய ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸ், முஸ்லிமுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸ். அதுல ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ரமலானை தவிர வேறு எந்த மாசத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு மாசமும் நோன்பு வச்சதே கிடையாது. ஷாபான்ல மட்டும் முழு மாசமும் ரசூலுல்லாஹ் நோன்பு வைப்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் தான் ஒண்ணு செஞ்சு நமக்கு வேற ஒண்ணு சொன்னாங்களா? ரசூலுல்லாஹ் மட்டும் ஷாபான் ஃபுல்லா நோன்பு வைப்பாங்களாம், நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்களாம்? நீங்க ஷாபான் பதினஞ்சுக்கு மேல நோன்பு வைக்காதீங்கன்னு சொன்னாங்களா? இல்ல. யாருக்கு சொல்லப்பட்ட ஹதீஸ்னா, கடைசி நேரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும்போது வீம்புக்கு நோன்பு வைக்கிறோம்ல, அதை நோன்பு வைக்காதீங்கன்னு சொல்லலாம் சொன்னாங்க. இல்லைன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வளமையே ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில ஷாபான் மாதம் முழுவதும் நோன்பு வைத்தார்கள். ஆயிஷா அம்மா இன்னொரு ரிவாயத்துல ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸ்ல தெளிவாவே சொல்றாங்க, ஃபைன்னஹு கான யசூமு ஷாபான் குல்லஹு, ஷாபான் மாதம் முழுவதும் பிறை முப்பதுன்னா முப்பதுலயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சாங்க. ஷாபான் இருபத்தி ஒன்பதும் முடியல, ஷாபான் முப்பதாவும் இருந்ததுன்னா முப்பதுலயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சாங்க. ரமலானுடைய ஒண்ணல்ல, ஷாபானுடைய முப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சாங்க என்பதை சொல்லி காட்டுவாங்க. அதனாலதான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு இடத்தில் சொல்கிற போது, பிறையினுடைய ஷாபானுடைய ஒரு நாள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக நீங்கள் நோன்பு வைப்பது தவறில்லை என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நசையினுடைய இரண்டாயிரத்தி முன்னூத்தி பதினேழாவது ஹதீஸையும் சொல்லியிருக்கிறார். எனவே இவைகள் எல்லாம் மார்க்கம் அனுமதித்த, வழிகாட்டிய, குர்ஆனும் ஹதீஸும் விளக்கம் சொன்ன நடைமுறைப்படிதான் நாம் செய்கிற இபாதத்துகள் என்கிற நல்லெண்ணம் நமக்குள் வராத வரை, நல்ல எண்ணங்கள் நமக்குள் உள்ளூராத வரை அந்த அமல்ல உயிரோட்டம் இருக்காது. எனவே நம்முடைய அமல்களை உயிரோட்டமுள்ள அமல்களாக ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா புனிதமான பராஅத்தினுடைய இரவை முழுமையாக அடைந்து அதில் அதிகம் அதிகம் நல்ல அமல்கள் செய்த நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.